எதிர்க்கட்சி துணைத் தலைவர், மதுரை புறநகர் மேற்கு மாவட்ட கழக செயலாளர் அண்ணன், மாநில அம்மாவரை செயலாளர் அண்ணன், உங்கள் வீட்டு செல்லப்பிள்ளை அண்ணன் ஆர் உதயகுமார் அவர்கள் உங்கள் முன் உரையாற்றுவார்கள்.
இந்த நாளிலே நம்முடைய சுந்தரகுண்டு பகுதியிலே பேரரசர் நம்முடைய முத்துராஜா வம்சத்தை வீரத்தின் அடையாளமாக காட்டி ஏறத்தாழ 1349 ஆண்டுகளாக இன்னும் எத்தனை நூற்றாண்டுகள் ஆனாலும் நம் நினைவிலே நீக்கமர நிறைந்திருக்கின்ற பேரரசர் பெருமிடு முத்தரையர் அவர்களுடைய வம்சத்தைச் சேர்ந்த உங்கள் அத்தனை பேருடைய பாதங்களின் நன்றியை காணிக்கையாக்கி நம்முடைய வீரபாண்டிய கட்டபொம்மன் அவர்களுடைய வம்சத்தைச் சேர்ந்த உங்கள் அனைவரையும் என்னுடைய பாதங்களை தொட்டு இங்கே வருகை தந்திருக்கின்ற நம்முடைய அனைத்து சமுதாய பெரியோர்களையும் ஊர் பெரியவர்களையும் தாய்மார்களையும் இன்றைக்கு நம்முடைய புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் அவர்களுடைய பிறந்த தின விழாவினுடைய அன்னதானம் இன்றைக்கு தொடர் முகாமாக 10ஆம் தேதி தொடங்கி இன்னும் இந்த வாரம் முழுவதும் கிராமங்கள் தோறும் நடைபெறுகிற இந்த விழாவிலே நம்முடைய அருமை தம்பி ஒன்றிய கழகத்துடைய ஆற்றல் மிக்க செயலாளர், போற்றுதற்குரிய செயல் வீரர், கள போராளியாக இந்த பகுதியிலே கழகத்தை எஃகு கோட்டையாக கட்டி காத்து வருகிற மதிப்புக்கும் மரியாதைக்குரிய தம்பி கண்ணன், துணை சேர்மன் கலையரசி கண்ணன் அவர்கள் உங்களுக்காக மக்கள் சேவைக்காக தங்கள் வாழ்நாளை அர்ப்பணித்து உழைக்கின்றவர்கள். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இந்த பகுதியிலே எஃகு கோட்டையாக இருக்கிறது என்று சொன்னார்கள். இந்த பகுதியிலே இருக்கக்கூடிய முத்துராஜா வம்சத்தை சேர்ந்தவர்கள் எல்லாம் காலம் காலமாக இரட்டை இலைக்குத்தான் ஓட்டு போடுகிறார்கள் என்று ஒரு செய்தியை என்னிடத்தில் சொன்னார்கள். அதற்கு என்ன காரணம்? முதல் முதலாக நம்முடைய முத்துராஜா வம்சத்தை சேர்ந்தவர்கள் மாநாடு நடத்துகிற போது அதற்கு முன்பு வரை அரசியல் கட்சி தலைவர்கள் முதலமைச்சர்கள் கலந்து கொண்டதில்லை. முதல் முதலாக முதலமைச்சராக கலந்து கொண்டு இந்த வம்சத்திற்கே பெருமை தேடி தந்தவர் நம்முடைய மன்னாதி மன்னன் மக்கள் திலகம் பொன்மன தலைவன் புரட்சி தலைவர் என்கின்ற அடிப்படையிலே தான் இந்த மாநாட்டை முதலமைச்சராக அதில் கலந்து கொண்டு அங்கே பேசுகிற போது ஒரு அருமை தம்பி பேசினார்கள். இங்கே மேடையில் இருக்கக்கூடிய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களும் சரி, காலங்காலமாக இரட்டை இலைக்கு வாக்களிக்கின்ற வாக்காளர்களும் சரி, அவர்களிடமிருந்து இந்த முத்துராஜா வம்சத்தைச் சேர்ந்த முத்தரையர்களான நாங்கள் வேறுபட்டு இருக்கிறோம். ஏனென்று சொன்னால் நாங்கள் புரட்சி தலைவர்கள் மீது என்றைக்கும் மாறாத பற்று கொண்டவர்கள்.
அப்படி நாங்கள் எந்த வகையிலே வேறுபட்டிருக்கிறோம் என்று சொன்னால், மற்ற வாக்காளர்கள் எல்லாம் இந்த பூமியிலே பிறந்ததற்கு பிறகு, தாய் வயிற்றிலே கருவறையிலிருந்து வெளியே வந்ததற்கு பிறகுதான் இரட்டை இலை சின்னத்தை பற்றி பேசியிருப்பார்கள், சிந்தித்திருப்பார்கள், வாக்களித்திருப்பார்கள். ஆனால் முத்துராஜா வம்சத்தைச் சேர்ந்த முத்தரையர்கள் கருவறையில் இருக்கிற போது இரட்டை இலை பற்றி சிந்திக்கிற நாங்கள் புரட்சி தலைவருக்கு என்றைக்குமே நன்றிக்கடனாக இருப்போம் என்று அந்த மேடையிலே ஒரு அருமை தம்பி அங்கே பேசிய அந்த பேச்சு என் நெஞ்சிலே நிழலாக பசுமையாக இன்றைக்கும் பசுமரத்து ஆணியிலே இன்றைக்கு அறைந்தது போல் எனக்கு மனசிலே நிறைந்திருக்கிறது. அப்படித்தான் நாங்கள் ஒவ்வொரு தேர்தலிலும் பார்க்கிறோம். அருமை தம்பி கண்ணன் அவர்கள் உங்களை நம்பி இந்த பகுதியிலே நிற்கிற போது அவரை கைவிடாமல் தொடர்ந்து வாக்களித்து வெற்றி பெறச் செய்ததைப் போல என்னையும் இரண்டாவது முறையாக வாக்களித்து இந்த சுந்தரகுண்டு இன்றைக்கு எஃகு கோட்டையாக இன்றைக்கு மக்கள் பணியிலே நம்முடைய திருமங்கலம் தொகுதியை பொறுத்தளவில் இங்கே இருக்கக்கூடிய அருமை பெரியவர்களுக்கும் தாய்மார்களுக்கும் நன்றாக தெரியும். அரசின் சார்பிலே நமக்கு 116 ஊராட்சிகள் இருக்கிறது. திருமங்கலத்தினுடைய ஒன்றிய செயலாளர் அன்பழகன் இருக்கிறார், கல்லுப்பட்டினுடைய ஒன்றிய செயலாளர் அருமை சகோதரர் ராமசாமி அவர்கள் இருக்கிறார்கள், தம்பி பிரபு ஒன்றிய செயலாளர் இருக்கிறார், தம்பி ராமையா இருக்கின்றார்கள், அண்ணன் மகாலிங்கம் நம்மை விட்டு மறைந்து விட்டார்கள். ஆக 116 ஊராட்சிகளிலே 423 வருவாய் கிராமங்கள் இருக்கிறது. ஒவ்வொரு கிராமங்களிலும் எந்த கிராமமும் விட்டு போகாமல் அடிப்படையாக நம்முடைய சாலை மேம்பாடு, அதே போல இது போன்ற தளங்கள் எல்லாம் மேம்பாடு அடைய செய்வது, குடிநீர் வழங்குவது, கண்மாய்களை தூர்வாருவது என்ற அனைத்து பணிகளையும் நான் இதை சாதனையாகவோ சவாலாகவோ சொல்லவில்லை. உங்கள் பாதங்கள் பணிந்து நாங்கள் ஆற்றியிருக்கிற உங்கள் ஒத்துழைப்பால், நீங்கள் கொடுத்த அதிகாரத்தால், நீங்கள் கொடுத்த அங்கீகாரத்தால் நாங்கள் ஆற்றியிருக்கிற பணியை கடந்த 5 ஆண்டுகளில் நீங்கள் ஒப்பிட்டு பார்த்தால் இன்றைக்கு சுதந்திரம் அடைந்த காலம் தொட்டு இந்த திருமங்கலம் தொகுதி கன்றலாத வளர்ச்சியை கடந்த 5 ஆண்டுகளிலே நம்முடைய புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் அவர்கள் நாங்கள் கேட்ட கோரிக்கையெல்லாம் கொடுத்தார்கள். இந்த யூனியனுக்கு அதிகமான நிதியை கொடுத்தார். இங்கே இருக்கக்கூடிய ஊராட்சி மன்ற தலைவருக்கும் தெரியும். இப்போதெல்லாம் ஊராட்சி மன்ற தலைவர்கள் படுகிற பாடு, அவர்கள் கரண்ட் பில் கட்டுவதற்கு கூட நிதி இல்லாத ஒரு மோசமான நிலையில இன்றைக்கு நாம் இருக்கிறோம். நான் யாரையும் குற்றம் சொல்வதற்காக வரவில்லை. இன்றைக்கு மக்கள் சேவைகளுக்காக, தேவைகளுக்காக, அவருடைய கோரிக்கையை நிறைவேற்றுவதற்காக நாங்கள் தொடர்ந்து கோரிக்கை வைக்கிறோம். இங்கே கூட உங்களுக்கு தெரியும், குராயூரிலே அங்கே டாஸ்மாக் கடையை மாற்ற வேண்டும் என்று கோரிக்கை. உடனடியாக மக்களோடு வந்து அந்த மனுக்களை பெற்று கோரிக்கை வைக்கின்றோம். அதே போல இன்றைக்கு இருக்கக்கூடிய ஒரு 30 கிராமங்களுக்கு மேலே அங்கே சென்னம்பட்டியிலே தொடங்கி ஆவல்சூரன்பட்டி வரை அங்கே இருக்கக்கூடிய அந்த இது பாதிக்கப்படுகிற போது, சுற்றுச்சூழல் பாதிக்கப்படுகிற போது அதை உடனடியாக அகற்ற வேண்டும் என்று ஒப்புக்கு சப்பாக மனு வாங்கி செல்லவில்லை. கொளுத்துகிற வெயிலிலே எங்கள் மக்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றுகிற வரை எங்கள் போராட்டம் தொடரும். அது கைது செய்தாலும் சரி, சிறையிலே அடைத்தாலும் சரி. இப்போது நாங்கள் எதிர்கட்சியாக இருக்கிற போது போராடத்தான் முடிகிறது.
எங்கள் மீது வழக்கு இன்றைக்கு டோல்கேட்டை அகற்ற வேண்டும் என்று சொன்னால் வழக்கு போட்டு கைது செய்கிறார்கள். இந்த சுற்றுச்சூழலை கெடுக்கின்ற, சுற்றுச்சூழலை பாதிக்கின்ற அந்த உர தொழிற்சாலையை நீக்க வேண்டும் என்று சொன்னால் கைது செய்து சிறையிலே அடைக்கின்றார்கள். அதே போல இன்றைக்கு எந்த கோரிக்கை வைத்தாலும் சாலை மேம்பாடு கேட்டு, குடிதண்ணீர் கேட்டு, தூர்வாருவதற்கு கேட்டு நிதி ஒதுக்குவதில்லை. ஆனால் நாங்களும் விடுவதாக இல்லை. எங்கள் மக்கள் எங்கள் மீது நம்பிக்கை வைத்து எங்களுக்கு வாக்களித்திருக்கிறார்கள். ஆகவே நீங்கள் இந்த மக்கள் பணியை செய்யவில்லை என்று சொன்னால் நீங்கள் எத்தனை முறை எங்களை கைது செய்து சிறையில் அடைத்தாலும் எங்கள் போராட்டம் மக்களுக்காக தொடரும் என்றுதான் நாங்கள் போராடி கொண்டே இருக்கின்றோம். ஆகவே இன்றைக்கும் நம்முடைய இங்கே வருகிற போது ஊர் பெரியவர்கள் எல்லாம் எங்களிடத்தில் கோரிக்கை வைத்தார்கள். நிச்சயமாக உறுதியாக ஏனென்று சொன்னால் இன்றைக்கு நாங்கள் 24 மணி நேரமும் மக்கள் சிந்தனை பற்றித்தான், மக்கள் என்ன சிந்திக்கிறார்களோ அதைத்தான் நாங்களும் சிந்தித்து மக்கள் பணியே மகேசன் பணி என்று பேரறிஞர் அண்ணாவின் வழியிலே புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் எங்களை இன்றைக்கு வழிநடத்தி கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே நிச்சயமாக உறுதியாக ஆளுகிற கட்சியாக இருந்தாலும் எதிர்கட்சியாக இருந்தாலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் உங்களுக்கு சேவை செய்யும் என்பதிலே எந்தவித மாற்று கருத்தும் நீங்கள் எள் முனையளவு கூட சந்தேகம் கொள்ள வேண்டாம். அரசின் சார்பிலே நாம் கொடுத்திருக்கிற திட்டங்கள் இங்கே இருக்கக்கூடிய சுந்தரகுண்டு இந்த தொடக்க பள்ளியாக இருக்கட்டும், இந்த தளமாக இருக்கட்டும், ரேஷன் கடையாக இருக்கட்டும், இன்னும் நாம் நிழற்குடை அமைக்க வேண்டிய கோரிக்கை அத்தனையும் நிறைவேற்றுவோம் என்பதையும் சொல்லி, கட்சி சார்ந்து எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் கொரோனா காலத்திலே உங்களுக்கு எல்லாம் தெரியும், தமிழ்நாடு மட்டுமல்ல உலகம் முழுவதும் ஸ்தம்பித்திருந்த போது எங்களுக்கு வாக்களித்து எங்களுக்கு வாழ்வளித்து எங்களுக்கு அடையாளப்படுத்தி அந்த மக்களுக்கு அந்த கொரோனா தொற்று ஏற்பட்டுவிடக் கூடாது என்பதற்காக கபசுர குடிநீரை கொண்டு வந்து உங்களிடத்திலே கொடுக்கிற போது அதிலே வாக்கு வங்கிக்காக நாங்கள் கொடுக்கவில்லை. அதிலே எங்களுக்கு ஒரு சகோதர பாசமும் உங்களுக்காக உழைக்கின்ற அந்த நேசமும் தான் இருந்தது என்பதை மட்டும் நான் சத்தியம் செய்து சொல்கிறேன். ஆகவே கொரோனா காலத்திலே உலகம் எங்கே செல்லுகிறது என்று தெரியாத நிலையிலே கூட உங்களுக்கு உணவுப் பொருட்களை கொண்டு வந்து கொடுக்க வேண்டும் என்று புரட்சித் தலைவர் ஐயா எடப்பாடியார் ஆணையிட்டதன் அடிப்படையிலே நான் இதை கொடுத்ததை சொல்லி காட்டுவதாக நீங்கள் யாரும் நினைக்க வேண்டாம். ஆளுங்கட்சியாக இருந்தாலும் எதிர்கட்சியாக இருந்தாலும் மக்களுக்காக சேவை செய்கிற முதன்மையான இயக்கம் இந்த தாய் தமிழ்நாட்டிலே இந்தியாவிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பதற்கு எடுத்துக்காட்டு தான் இந்த வரலாறு போற்றுகிற நிகழ்ச்சி என்பதை சொல்லி இந்த நல்லதொரு நிகழ்ச்சியிலே வருகை சிறப்பு செய்திருக்கிற ரத்தின சுருக்கம் மண்ணின் மைந்தர் டாக்டர் விஜயபாண்டியன் அவர்களையும், வருகை தந்திருக்கிற வழக்கறிஞர் மகளிர் நம்முடைய இளைஞர்களுடைய மாவட்ட செயலாளர் தம்பி கவி காசிமாயன் அவர்களையும்.